ஒரே நிமிடம் எனக்காக எழுந்து நின்று ஆராதித்து பிற்பாடு நாம் அமருவோம்.
இயேசு ராஜா உம் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன். இயேசு ராஜா உம் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பேன். துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரும் மறந்திருப்பேன். உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பேன். எல்லா துயரம் மறந்திருப்பேன்.
வலது கரத்தை உயர்த்தி
ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். என் பெலனே என் கோட்டை ஆராதனை உமக்கே. என் பலனே என் கோட்டை ஆராதனை உமக்கே. மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே. என் மறைவிடமே என் உறைவிடமே ஆராதனை உமக்கே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சேர்ந்து பாடும். ஹalleluya, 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 ஹalleluya. எங்கும் நிறைந்த யெகோவா எலோஹிம் ஆராதனை உமக்கே. சொல்லுங்களேன். எங்கும் நிறைந்த யெகோவா எலோஹிம் ஆராதனை உமக்கே. எங்கள் நீதியே யெகோவா சிட்கேனு ஆராதனை உமக்கே. எங்கள் நீதியே யெகோவா சிட்கேனு ஆராதனை உமக்கே. ஆராதனை, ஆராதனை, அப்பா அப்பா உங்களுக்கு அல்லேலூயா, ஹalleluya, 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 ஹalleluya,
அம்மா மரியா எங்களுக்காக பரிந்து பேசும். நாங்கள் தகுதியற்ற பாத்திரங்களாய் நிற்கிற இந்த நேரத்தில் உம் திருமகனுடைய ரத்தம் எங்களை பரிசுத்தப்படுத்துவதாக. ஆண்டவரே, ஏசாயா இறைவாக்கினரின் நாக்கை தொட்டு உதட்டை சுட்டெரித்து பரிசுத்தப்படுத்தினீரே. உம் ஜனங்களுக்குரிய ஆகாரத்தை உம் உதடுகளே பேசட்டும், உன் நாவு அதை எடுத்துரைக்கட்டும். விடுதலையின் ஆவியானவர் இந்த இடத்தில் அசைவாடுவாராக. என் வார்த்தையை அனுப்பி நான் உங்களுக்கு சுகம் கொடுப்பேன் என்று சொன்னீரே. வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிட்டார். தடைகள் தகர்ந்து போகட்டும், சத்துருக்கள் அழிந்து போவார்களாக. மந்திர மந்திர மாந்திரிக சக்தினால் தாக்கப்பட்டு இருக்கிறவர்கள் இந்த நேரத்தில் விடுதலை அடைவார்களாக. வானகம் திறக்கப்படுவதாக, வானதூதர்கள் இறங்குவார்களாக.
ஆமென். ஆமென்.
இயேசுவின் ரத்தம் ஒவ்வொரு மேலும் இப்பொழுது ஊற்றப்படுவதாக.
ஆமென்.
பெந்தகோஸ்தே நாளில் இறங்கின அதே ஆவியானவர் அக்கினியாய் பிள்ளைகள் மேல் இறங்குவாராக, இறங்குவாராக, இறங்குவாராக. ஜெபத்தின் ஆவி இறங்கட்டும், சுவிசேஷத்தின் ஆவி இறங்கட்டும், துதிக்கிற ஆவி இறங்கட்டும், ஜெபத்தின் ஆவி ஊற்றப்படட்டும், ஞானத்தின் ஆவியானவர் இறங்குவாராக. நிரப்புதல் உண்டாகட்டும், நிரப்புதல் நடக்கட்டும், நிரப்புதல் நடக்கட்டும், உருமாற்றம் நடைபெறட்டும், உருமாற்றம் நடைபெறட்டும், உருமாற்றம் நடைபெறட்டும். உடைத்தல் உருமாற்றம் இரண்டையும் செய்கிற ஆவியானவரே இறங்கி வார். செய்கிற வல்லமை உம்முடைய வல்லமையால் நிரப்பும், நிரப்பும், நிரப்பும். ஒவ்வொரு உதடுகளும் உம்மை துதிக்கட்டும், ஒவ்வொரு நாவும் உம்மை ஆராதிக்கட்டும், ஒவ்வொரு இருதயமும் உம்மை நம்பட்டும், உம்மை விசுவசிக்கட்டும். தெய்வீக அல் வல்லமை கரை புரண்டோடட்டும். அறியாத புரியாத காரியங்களை விளக்கி சொல்பவரே வாங்க ஆண்டவரே, ஸ்திரப்படுத்துங்கப்பா, திருடப்படுத்துங்கப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். தேவ தூதர்களே, புனித அந்தோணியார் எங்களுக்காக பரிந்து பேசும். நற்கருணை ஆண்டவரே, உம்மை மக்கள் காணும்படியாக செய்தவர். என் குறைகளையும் குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்து உம் ஊழியனாக என்னை தகுதிப்படுத்தி அருளும். சொல்வதை செய்வதற்கும் செய்ததை போதிப்பதற்குரிய ஞானத்தையும் அறிவையும் தந்து வழி நடத்தி அருளும். இயேசுவின் மகிமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. உட்கார்வோம்.